அருட்பெரும் ஜோதி. ஜெய் kubera, ஜெய் ஆனந்தம். அன்பு அன்பர்களே, நாளை kubera girivalam tiruvannamalai யில் நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நாளை எப்படியாவது நீங்கள் ஜபம் செய்தீர்கள் என்றால் kubera ஆகர்ஷண அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆம், kubera girivalam வர முடியாதவர்கள் உங்கள் ஊரில் உங்கள் வீட்டில் இருந்துட்டே இந்த பூஜையை வரும் செவ்வாய்க்கிழமை நாலு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே மந்திர பூஜையாக செய்யுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், ஓம் கும் குபேராய நம இந்த மந்திரத்தை நூற்றி ஆறு முறை எழுதுங்கள். ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் மஞ்சள் தேய்ச்சி சிவப்பு கலர் பேனால் எழுதுங்கள். ஒன்று. ரெண்டாவது, ஓம் எச்சாய குபேராய வைஷ்ணவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ரித்தி மீதேகிமே தாபய தாபய நமக. இந்த மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை ஜபம் செய்யுங்க. அதற்கு அடுத்தது, குபேரரை நம்ம திரும்ப பார்க்க வைக்கணும்னா kubera துதின்னு சொல்லுவாங்க. அந்த துதி தான் வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றி, தனந்தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வழிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி, பொங்கிடும் நலம் யாவும் உன் அருளே போற்றி போற்றி. இந்த துதியை அஞ்சு முறை ஜபம் செஞ்சுட்டு ஏதோ ஒரு இனிப்பை வடக்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் ஒரு அஞ்சு ரூபா காசை எடுத்துக்கங்க. அதில் மஞ்சள், குங்குமம், புனுகு தடவி அண்ணாமலையாரையும் குபேரரையும் நினைத்து கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சு உங்கள் கல்லாப்பெட்டியில் பச்சை கற்பூரத்தை தூவி விட்டு ஊதுபத்தியும் கற்பூரத்தையும் காட்டுங்கள். kubera பகவானே, என் இல்லத்திற்கு வாருங்கள், என் உழைப்புக்கேற்ற செல்வத்தை எனக்கு வாரி வாரி வழங்குங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான எளிய லிகித ஜப சூட்சம வழிபாட்டை வரும் செவ்வாய்க்கிழமை kubera girivalam வர முடியாதவர்கள் செய்யுங்கள். ஆனால் கண்டிப்பாக நம்ம நடத்தக்கூடிய பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. முதல் விஷயம், சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு பிரசாதமான kubera விளக்கு, kubera ரச்சை, kubera திரியெல்லாம் அனுப்பி விடுவோம். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் சார்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய கட்டணத்தில் சிறப்பு வஸ்திரதானம், அன்னதானம், kubera pooja, மகேஸ்வர பூஜை அப்படின்னு பல புண்ணிய காரியங்களை செய்யறோம். ஸோ புண்ணிய காரியங்களில் உங்களோட பங்களிப்பும் சிறிதளவு இருந்தால் உங்களுக்கும் அந்த புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த அற்புதமான தெய்வீகமான வாய்ப்பை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். நான் செவ்வாய்க்கிழமை முழுவதுமே அண்ணாமலையாரின் அருகிலேயே இருப்பேன். வாருங்கள், kubera girivalam வாருங்கள். வருவதின் மூலமாக ஒரே ஆண்டுக்குள் உங்கள் வாழ்வில் கோடி கோடியாய் நன்மைகள் பெருகியே தீரும். அனைவருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டுமென குபேரபீடத்து குபேரரையும் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் மதுரை வர இருக்கின்றேன். மதுரையில் என்னை சந்திக்க நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வெற்றியை தரும் பணவளக்கலை வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் நடைபெற இருக்கின்றது. டிசம்பர் முதல் ஞாயிற்றுக்கிழமை இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ள விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். ஜெய் kubera, ஜெய் ஆனந்தம்.